நண்பர் அனைவருக்கும் உரிமைக்காம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். ரொம்ப நாளாவே இந்த பீஸ் சிக்காமையே இருந்துச்சு. யாருன்னு கேட்குறீங்களா? நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். ரொம்ப நாளாக சிக்கவே இல்லை. தேர்தல் காலகட்டம், இந்த நேரத்தில் வாயை திறந்தோம் வச்சுக்கோமே, நம்ம வாட்டுக்கு ஆன்மீகம் யோகிகள் அப்படின்ற மாதிரி வாயை திறந்துக்கிருந்தோம் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் கூட பார்க்க மாட்டாங்க, தமிழ்நாட்டு மக்கள் வாயிலே போட்டுருவாங்க அப்படின்ற காரணத்துக்காக இந்த பீஸ் என்ன பண்ணுச்சுன்னா வாயை திறக்கவே இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் செம்ம உக்கரமாக இருக்காங்க. பெட்ரோல் விலை ஏறி போச்சு, கேஸ் விலை ஏறி போச்சு, டீசல் விலை ஏறி போச்சு, அதுக்கப்புறம் வந்து கேபிள் டிவி ரீசார்ஜ் விலை ஏறி போச்சு, மொபைல் ரீசார்ஜ் விலை ஏறி போச்சு, இதர பின் அத்தியாவசிய பொருட்கள் ஃபுல்லாமே விலை ஏறி போச்சு. இந்த நேரத்தில் நம்ம வாயை திறந்தோம், மோடிக்கு ஆதரவாக வாயை திறந்தோம் அப்படின்னா வாயிலே போட்டுருவாங்க அப்படின்றக்காக இந்த ரஜினிகாந்த் என்று சொல்லப்படுகின்ற பீஸ் வந்து வாயவே திறக்காமே இருந்துச்சு. ஆனால் இன்றைய தினத்தை அந்த பீஸ் வந்து வாயை திறந்துருக்குது. அது என்ன மேட்ரு அப்படின்றத இந்த காணொலியிலும் நான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதான் மக்களே, நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் என்ன பண்ணுவார்னா வருஷம் வருஷம் ஊர் சுத்த போவார். ஆன்மீக பயணம் அப்படின்ற பேரில் ஊர் சுத்த போவார். ஆன்மீக பயணம்னா முதல்ல என்ன அப்படின்னா, அவர்கிட்ட லட்ச லட்சமாக கோடி கோடியே காசு இருக்குது. அந்த காசை எப்படி செலவு பண்ணணும்னு தெரியாமல் ஆன்மீக பயணம் அப்படின்ற பேரில் இமயமலைக்கு ஊர் சுத்த போயிட்டு ரிட்டன் வர்றப்ப உத்தரப்பிரதேசத்தில் ஏதாச்சும் மொட்டத்தலை சாமியார் வந்தாங்க அப்படின்னா அந்த மொட்டத்தலை சாமியாருடைய காலில் வந்து அப்படியே சாவர்கர் மாதிரி கீழே விழுந்து எந்திரிச்சு வருவார். ஸோ இதுதான் வந்து ஆன்மீக பயணம். ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஆன்மீக பயணம். ஸோ அந்த ஆன்மீக பயணத்தை தான் இன்றைய தினத்தில் வந்து தொடங்கியிருக்கார். இந்த வருஷமும் இமயமலைக்கு போகிறாரு. அதுக்காக இந்த வருஷம் யாருடைய காலில் நக்குவார்னு கேட்கக்கூடாது, சாவர்கர் மாதிரி நக்குவார்னு கேட்கக்கூடாது. அது ஒரு தெரியல, எனக்கு தெரியல, அவர்கிட்ட கேட்டால் தெரியும். ஸோ அந்த மாதிரி இந்த வருஷமும் என்ன பண்ணியிருக்காரு, ஆன்மீக பயணத்துக்கு கிளம்பியிருக்காரு. அவர் காரில் போகிறப்ப வழக்கம் போல் ஒரு 10-15 பத்திரிக்கையாளர் என்ன பண்ணியிருக்காங்க, மைக்கை கொண்டு வந்து ரஜினிகாந்துடைய வாயில் பக்கத்தில் கொண்டு போய் நீட்டியிருக்காங்க. நீட்டி மீண்டும் ஜெயிப்பாரா மோடி அப்படின்ற மாதிரி கேள்வி தூக்கி முன் வச்சிருக்காங்க. அதுக்கு நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்றத ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்கள்.
ஆன்மீக பயணத்துக்கு சார், ஆன்மீக பயணத்துக்கு மேற்கொள்றீங்க.
நிறுத்து, இருங்க இருங்க இருங்க.
Mic down, mic down. எப்படி இருக்கு சார் இமயமலை பயணம்? மீண்டும் மீண்டும் அந்த பயணம் எப்படி இருக்கு சார்?
ஆமாம், எவ்ரி இயர் போகிறேன், ஒவ்வொரு இயரும்.
எஸ் சார்.
இப்போ அங்கே போயிட்டு கேதார்நாத், பத்ரிநாத், பாபாஜி கேவ் அங்கெல்லாம் போயிட்டு நான் வரேன்.
சார், மீண்டும் மீண்டும் மோடி ஜெயிப்பார்னு எதிர்பார்க்குறீங்களா சார்?
ஓகே, சாரி, பொலிட்டிக்கல் கொஸ்டின் கேட்காதீங்க.
பார்த்தீங்களா, அரசியல் கேள்விகள் வேண்டாம் ப்ரோ அப்படின்ற மாதிரி சிம்பிளாக சொல்லி எஸ்கேப் ஆயிருக்காரு. இது வந்து ரொம்ப அதிநுட்பமான பதில் நினைக்கக்கூடாது, இல்லை ரொம்ப ஒரு சிம்பிளாக இருக்காரு, நடுநிலையாக இருக்கிற அப்படின்னு நினைக்கக்கூடாது. இங்கே யாருமே நடுநிலை நக்கிகள் கிடையவே கிடையாது, ஏதாச்சும் ஒரு பக்கம் இருந்தால் ஆகணும், சரியா? அதனால் வந்து ரொம்ப சிம்பிளாக பதில் சொல்லியிருக்காரு, நடுநிலையை நக்கி மாதிரி சொல்லியிருக்காருன்னு யாரும் நினைக்க வேணாம். அவர் வந்து அரசியல் கேள்விகள் வேண்டாம்னு சொன்னதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, மீண்டும் ஆட்சிக்கு மோடி வருவாருங்க அப்படின்ற மாதிரி உறுதிப்பட ரஜினிகாந்த் கூறியிருந்தார் அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, ரஜினிகாந்தனுடைய வாயிலே குத்துவாங்க.
யோ, பெட்ரோல் விலை ஏறி போச்சு, கேஸ் விலை ஏறி போச்சு, டீசல் விலை ஏறி போச்சு, இதர பின்ன அத்தியாவசிய பொருட்கள் ஃபுல்லாமே ஏறி போச்சு. நீட் தேர்வு ரத்து பண்ண மாட்டாங்க மோடி அரசாங்கம். அதே மாதிரி எஜுகேஷன் லோனுக்கு வாங்கின கடனை கூட வந்து ரத்து பண்ண மாட்டாங்க. ஆனால் அம்பானி அதானிக்கு என்ன பண்ணுறாங்க, லோன் வந்து அது கடன் வந்து ரத்து பண்ணுறாங்க. வாரா கடன்கள் எல்லாமே ரத்து பண்ணுறாங்க. பணத்தெல்லாம் சுருட்டிக்கிட்டு வெளிநாட்டுக்கு போனால் அவர் மறுபடியும் கொண்டு வர மாட்டாங்க, கருப்பு பணத்தை மீட்க மாட்டாங்க. இந்த மாதிரி எந்த விதமான செயல்பாடும் செய்யாமல் கையாலாகத்தனமாக இருந்து கொண்டிருக்கின்ற அரசாங்கம் மறுபடியும் வரணுமா, மறுபடியும் வரணும் நீ சொல்றியா அப்படின்னு சொல்லி நம்ம ரஜினிகாந்தை பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் கேள்விகள் எழுப்புவாங்க. அதனால ரஜினிகாந்த் என்ன பண்ணியிருக்காரு, சைஸா எஸ்கேப் ஆகும் விதமாக அரசியல் கேள்விகள் வேண்டாம் ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்லி எஸ்கேப் ஆயிருக்காரு. ஒருவேளை மோடி அவர்கள் வரமாட்டாரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு அப்படின்னா நம்ம மோடி அரசாங்கமே வாயில குத்துவாங்க, அவ்வளோதான். இடி ரைடு அது எது லொட்டு லொசுக்கு எல்லாமே வந்து மறுபடியும் போகும். ஏன்னா இன்ன வரைக்கும் கூட அதிகாரம் வந்து அவங்க கையில் தான் இருக்குது, அதனால வந்து வாயை திறக்க மாட்டார். சரிங்களா? ஸோ இதுதான் இன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் பத்திரிகையாளர்கள் சொன்ன பதில்கள். ஆனால் இதில் நம்ம ஒரு சில விஷயங்கள் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது, எளிதாக கடந்து போயிட முடியாது. அதாவது இவர் வந்து அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அரசியல் கேள்விகள் வேண்டாம் அண்ணா அப்படி அவர் சொல்றாரு அப்படின்னா யாருமே அவர் வந்து நடுநிலையாக இருக்கிறாரு அப்படின்னு நினைத்து விடக்கூடாது. எந்த கட்சியும் சாராமல் இருக்கிறார் அப்படின்னு நினைத்து விடக்கூடாது. இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் இரண்டே இரண்டு சித்தாந்தங்கள் தான். ஒன்று சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சித்தாந்தம், இன்னொன்று ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற சித்தாந்தம். ஒரு மனுஷன் ஒன்று சனாதனத்தின் பக்கம் நிற்கணும், இல்லாட்டி ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையின் பக்கம் நிற்கணும். சனாதனம்னா என்ன? வழக்கம் போல ரஜினிகாந்த் என்னென்ன விதமான விஷயங்களை ஃபாலோ பண்றாரோ, அதாவது சாமியார், அந்த சாமியார் கீழே எல்லாருமே அடிமையாக இருக்கணும், நான்கு வர்ண கட்டமைப்புகள் இருக்கணும், அயோத்தி கோயில்னு சொல்லி ஒரு கோயில், அந்த சித்தாந்தங்கள், அந்த அயோத்தி கோயிலை வச்சு இஸ்லாமியர்கள் எல்லாத்தையுமே வெறுப்பாக பார்க்கணும், வெறுப்புகளை விதைக்கணும், கலவரத்தை மேற்கொள்ளணும், இது எல்லாமே சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சித்தாந்தம். சரிங்களா? ஸோ வந்து ஒன்று, ஒரு மனிதன் இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் சனாதனம் என்று சொல்லப்படுகிற சித்தாந்தத்தில் இருக்கணும், இல்லாட்டி ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற சித்தாந்தத்தில் இருக்கணும். இதில் ரஜினிகாந்த் அவர்கள் நடுநிலையாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி யாரும் நினைத்து விட வேண்டாம். ஒரு மனுஷன் வந்து நான் நடுநிலையாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே அவன் சனாதனத்தின் பக்கம் ஆதரவாக நிற்கிறான்னு அர்த்தம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஒரு மனுஷன் நடுநிலையாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே அவன் வந்து சனாதனத்தின் பக்கம் தான் நிற்கிறான் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு ஆடு இருக்குது, ஒரு ஓநாய் இருக்குது. இதில் வந்து ஆடு வந்து பலவீனமானது, ஆனால் ஓநாய் வந்து பலம் வாய்ந்தது. அப்போ இந்த ஆடு வந்து ஓநாய் வந்து ஈஸியாக ஆட்டை வந்து அடித்து சாப்பிட்ரும். அப்போ நம்ம யார் பக்கம் நிற்கணும் இந்த இடத்துல? அதாவது பலம் குன்றிய நபராக இருந்து கொண்டிருக்கின்ற ஆட்டுக்கு பின்னாடி தான் நிற்கணும். மாறாக நான் நடுநிலையாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த ஓநாய் வந்து ஆட்டுக்குட்டியை ஈஸியாக சாப்பிட்டு போயிடும். ஸோ அப்போ வந்து பலம் குன்றிய நபர்களாக யார் இருந்து கொண்டிருக்கிறாங்க? சனாதனத்தின் மூலமாக ஒடுக்கப்பட்ட மக்கள் தான். ஒடுக்கப்பட்ட மக்கள்னா தலித் மக்கள் கிடையாது. யார் யாரெல்லாம் அதிகாரம் மறுக்கப்பட்ட நபர்களாக இருக்கிறாங்களோ, அதிகாரம் சிதறடிக்கப்பட்ட மக்களாக இருக்கின்றார்களோ, அரசாங்கத்தினுடைய உயர் பதவிகளில் வர முடியலையோ, அவங்க ஃபுல்லாமே அதிகாரம் சிதறடிக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள். ஸோ நாம என்ன பண்ணணும்னா ஒடுக்கப்பட்ட மக்கள் பின்னாடி தான் நிற்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் ஓப்பனாகவே அந்த ப்ரெஸ் மீட்லாம் சொல்லியிருக்கணும், இல்லைங்க மோடி அரசாங்கத்தினுடைய ஆட்சியில் வந்து எல்லாமே விலைவாசியெல்லாம் ஏறி போச்சு, இந்த மாதிரி சனாதன கொடுமைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, இஸ்லாமியர் மேலே வந்து வன்மங்கள் ரொம்ப அதிகமாக விதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, அதனால மோடி வந்து மறுபடியும் வரக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி அந்த ப்ரெஸ் மீட்டை சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லுவதற்கு ரஜினிகாந்த் அவர்கள் கட்ஸ் இருக்குதா? கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஒரு பிழைப்புவாதி, வேற ஒன்றும் கிடையாது, பிழைப்புவாதி. ஒவ்வொரு திரைப்படமும் ரிலீஸ் ஆகிறப்ப என்ன பண்ணுவார், வழக்கம் போல ஒரு ப்ரெஸ் மீட் என்ன பண்ணுவார், எந்தெந்த விதங்களில் வந்து எப்படி எப்படிலாம் பேசுனா இந்த படத்தை ப்ரொமோஷன் பண்ண முடியுன்ற காரணத்துக்காக சைஸாக ஒரு சில ஸ்பீச்சுக்கெல்லாம் பேசுவார். பேசி முடித்ததற்கு பின்பாக, அவருடைய படம் ரிலீஸ் ஆனதற்கு பின்பாக வழக்கம் போல் ஈஸியாக எல்லாமே கடந்து போயிடுவார். ஸோ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிழைப்புவாதி அப்படின்னா ரஜினிகாந்த் அவர்கள் தான். உங்கள் அதாவது ஒரு பாட்டை கூட சொல்லியிருப்பீங்க, என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அப்போ தமிழர்கள் தானே உங்களை வாழ வச்சாங்க, தமிழர்கள் தானே உங்களை வாழ வச்சாங்க. அப்போ தமிழர்கள் வாழ வச்சாங்க அப்படின்னா அந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க? உங்களுடைய சொத்து பத்துக்கள்லாம் நீங்கள் தூக்கி தர வேண்டிய தேவையெல்லாம் கிடையாது. ஏன்னா உங்களுடைய உழைப்பின் மூலமாக நீங்கள் சேர்த்த சொத்துக்கள், உங்களுடைய சொத்து பத்துக்கள்லாம் யாருக்குமே தேவை கிடையாது. ஆனால் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஈஸியாக அக்சஸ் பண்ணும் விதமாக ஒரு அரசியல் அதிகாரத்தை கொடுப்பதில் உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை? யார் இந்த தமிழ்நாட்டு மக்களை ஈஸியாக காப்பாற்றுவாங்களோ, எந்த அரசாங்கம் சென்டரில் வந்துச்சு அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் நல்லதோ, அப்போ அந்த ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் நீங்கள் அவங்களுக்கு வாக்களிங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் மறைமுகமாக கூட ஒரு சில கோட்பாடு மூலமாக கூட சொல்லியிருந்திருக்கணும்ல. அப்போ அந்த மக்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி எழும்புது இல்லையா? அப்போ மிகப்பெரிய ஒரு துரோகியே, மிகப்பெரிய ஒரு பிழைப்புவாதி யாருன்னு பார்க்குறப்ப ரஜினிகாந்த் அவர்கள் தான். நான் பகிரங்கமாக குற்றஞ்சாட்டு பண்ணுறேன், ரஜினிகாந்த் அவர்கள் தான். அப்போ ஆட்சி மாற்றத்தை கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை இல்லையா? ஆட்சி மாற்றத்தை கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை இல்லையா? சாதாரண சாமானிய மக்களுக்கு இந்திய நாட்டினுடைய அனைத்து வளங்களும் போய் சேர வேண்டியது கடமை இல்லையா? அப்போ நாம வந்து யாரை எதிர்க்கிறோம் அப்படின்ற விஷயத்துல தெளிவாக இருக்கணும்ல. நம்ம நடுநிலை நக்கிகள் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கொள்ளக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் ரஜினிகாந்த் அவருடைய எந்த பதில் வந்து ஏற்புடைய பதிலுக்கு வந்து கிடையாது. அதாவது அரசியல் கேள்விகள் வேண்டாம் ப்ரோ, என்னத்துக்கு சொல்கிறீங்க அரசியல் கேள்வி வேண்டாம் ப்ரோன்னு? இதே வாய் தானே யோகியினுடைய காலில் போய் சாஷ்டாங்கமாக விழுந்து சாவர்க்க மாதிரி காலில் விழுந்து, ஏன் காலில் விழுந்தேன்னு கேட்டதுக்கு நான் வந்து யோகியில் பார்த்தா காலில் விழுந்து இதே வாய் தானே சொல்லிச்சு. அதே மாதிரி வந்து இதே வாய்க்கு தானே நம்ம மோடி அரசாங்கம் என்ன பண்ணாங்க, அந்த அயோத்தி கோயிலுக்கு இன்விடேஷன் அனுப்புனாங்க. அந்த இன்விடேஷனை வாங்கிட்டு அப்படியே பல்ல காட்டு நீங்கள் போனீங்களே, இதே வாய் தானே. அப்போ அரசியல் வேணாம்னு சொல்லியிருக்கணும் தானே நீங்கள். அப்போ வாய் திறக்கவே கிடையாது. அப்போ இந்திய நாட்டு மக்கள் வந்து சனாதனத்தின் மூலமாக பாதிக்கப்படுகின்ற பொழுது எல்லாமே வாயை திறக்காம நீங்கள் கடந்து போறீங்க அப்படின்னா அதுவே நீங்கள் இந்த மக்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம். அப்போ இதில் என்ன பாடல் வேற பாடிக்கிறீங்க? என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ், அந்த வார்த்தையெல்லாம் எதற்கு? சரிங்களா? இந்த மாதிரி நிறைய கேள்வி எழும்புது மக்களே. ஆக மொத்தத்தில் ரஜினிகாந்த் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் வந்து மிகப்பெரிய ஒரு பிழைப்புவாதி. அடுத்த எலெக்ஷனில் யார் வருவாங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி காய் நகர்த்தலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் சைஸாக வந்து இந்த மாதிரி பதிலை தூக்கி முன் வச்சிருக்காரு. ஆனால் அவர் மிகப்பெரிய ஒரு சங்கி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்தான். பட் இருந்தாலும் அடுத்து ரஜினிகாந்த் அவருடைய ஒவ்வொரு நகர்வுகளை வச்சு அவர் எந்த விதமான கருத்துக்கள்லாம் சொல்கிறார் அப்படின்றத பார்த்து அவரை போட்டு பொழப்போம் அப்படின்றத கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சரி புரட்சி செய்து புரட்சி இல்லாமல் வரி கூறிக்கொண்டு நிறைய செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.